Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு டாப் 9 ஃபேக்ட்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து ஸோ WWE ஹிஸ்டரியிலேயே பார்த்தீங்கன்னா அதிக திறமைகள் உள்ள டாப் 9 ரெஸ்லர்ஸை பார்க்க போகிறோம். ஸோ என்ன ப்ரோ, எல்லா ரெஸ்லருமே பயங்கரமான திறமையானவங்க தானே, நீ என்ன இதில் பர்டிகுலராக 9 ரெஸ்லர்ஸை மட்டும் சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதாவது நான் இதில் எப்படி பிரிக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது ஒரு ரெஸ்லருக்கு நம்மளுக்கு ஒருத்தரை பிடிக்குதுன்னா ஸோ அவருக்கு ஒன்று ஃபைட்டிங் ஸ்கில் நல்லா இருக்கணும், ஸோ இல்லைனா அவரோட கிம்மிக் நல்லா இருக்கணும், இல்லைனா அவரோட கேரக்டர் நல்லா இருக்கணும், ஸோ இல்லைனா அவரோட பாடி ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், ஸோ இல்லைனா அவரோட sense of humour, comedy, so இப்படி ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னா நம்மளுக்கு நல்லாவே பிடிக்கும். ஸோ பட் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த 9 ரெஸ்லருக்குமே பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லா கேரக்டருமே உண்டு. ஸோ உனக்கு ஃபைட்டிங் ஸ்கில் நல்லா வேணுமா? வேணும். காமெடி ஸ்கில் வேணுமா? இருக்குது. மைக் ஸ்கில் வேணுமா? இருக்குது. ஃபைட்டிங் ஸ்கில் வேணுமா? இருக்குது. பாடி ஷேப் வேணுமா? இருக்குது. ஸோ இப்படி எல்லா திறமைகளும் கொண்ட ஒரே, அதாவது எல்லா திறமைகளையும் கொண்ட ஒரே ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா இந்த 9 ரெஸ்லராக இருக்கிறாங்க. ஸோ அந்த 9 ரெஸ்லரும் யார் அப்படிங்கிறத வரிசையை பார்க்கலாம். இது உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது எல்லா கேட்டகரியிலையும் திறமைகள் இருக்கணும். ஸோ குறிப்பாக வந்து தசாவதாரம் படம், அவ்வை சண்முகி படத்தில் நம்மளுடைய கமலஹாசன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கெட்டப் போட்டாலும் எந்த அளவுக்கு சூட் ஆச்சோ, ஸோ அதேமாரி ஸோ இவங்களுக்கும் என்ன கெட்டப் போட்டாலும் சரி, ஸோ என்ன ஒரு ஸ்கில்ஸை கொடுத்தாலும் சரி, ஸோ இவங்க கச்சிதமாக பார்த்தீங்கன்னா பண்ணி குடிப்பாங்க. எல்லா விதமான திறமைகளும் இவங்களுக்கு உள்ளே இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு காமெடி ஆனோம்னா ஸோ அதுக்கு சந்தானம் எவ்வளோ தேவையோ, ஸோ அதேமாரி எல்லா ஒரு திறமைகளும் ஸோ கொண்ட, அதாவது எல்லா திறமையும் ஒருத்தருக்கு இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி கொண்ட ஒரு 9 ரெஸ்லர்ஸை தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் முதல் முதல்ல நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாப் 9th பிளேஸை பிடிக்கிறது யாருன்னா பூக்கர் டே தான். ஸோ இவரும் ஒரு பல்சுவை திறமைகளை கொண்ட ஒரு ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக இவரோட பாடி ஷேப்பு, ஸோ இவரோட அத்லட்டிக் ஃபிசிக்கலாக வச்சு பார்த்தா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு பவர் ஹவுஸ் உள்ள ஒரு ரெஸ்லர் அப்படின்னு தெரியும். ஸோ யா அவர் அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்லர்னா பயங்கரமான ஒரு ரெஸ்லர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு ரெஸ்லிங் ட்ரைனிங் கூட கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கூலை கூட பார்த்தீங்கன்னா வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ அங்கே நிறைய யங்ஸ்டர்ஸை பார்த்தீங்கன்னா ஸோ மிகப்பெரிய ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா திறமை உள்ள ரெஸ்லர்ஸை பார்த்தீங்கன்னா உருவாக்கி ஸோ அவர் வந்து NXT பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பல்சுவை திறமையுள்ள ஒரு ரெஸ்லர் தான். ஸோ குறிப்பாக வந்து ஸோ இவர் வந்து ஸோ 90s and nearly 2Ks அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஸோ இவர் ஒரு விதமான கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து இவர் ஒரு கிங், அதாவது ஒரு ராஜா கேரக்டர் பண்ணுறாரு. ஸோ அதுவும் அவர் வந்து ஒரு ஹீல் ராஜா, ஒரு வில்லன் உள்ள வில்லனாக இருக்கக்கூடிய ஒரு ராஜாவாக பார்த்தீங்கன்னா இவர் அவதரிக்கிறாரு. ஸோ ரொம்ப சைலண்டாகவும் இருப்பார். ஸோ அது ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டராக பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிருந்தாரு நம்மளுடைய கிங் புக்கர் டி. ஸோ அதுக்கப்புறம் இவர் ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ணப்போ கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பார். ஸோ அதோட வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பயங்கரமான பவர் ஹவுஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு காமெடி கேரக்டர்ஸாக கூட பண்ணுவார். ஸோ குறிப்பாக ஃபைட் பண்ணுறப்ப ஒரு வித்தியாசமான காமெடி ரியாக்ஷன் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட திறமைகளை உள்ள ஒரு ரெஸ்லர்னா ஸோ பூக்கர் டிஏன்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ஸோ இவர் இப்போ NXTல கமெண்ட்ரி வேற பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் 8th பிளேஸில் பல்சுவை கொண்ட திறமைகளை கொண்ட ரெஸ்லர் யாருன்னா நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா டெபிட் ஆகினவருமே ஒரு பயங்கரமான நடிகனாக தான் டெபிட் ஆனார். ஸோ அதாவது அவரோட அண்ணன் அண்டர்டேக்கர் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அண்டர்டேக்கரோட தம்பி தான் கேன் அப்படிங்கிற மாதிரி, ஸோ ஒரு பயங்கரமான ஸ்டோரிலையும் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் தான் அவர் நடிக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாரு. பட் அதில் தான் நடிக்கிறாருன்னு பார்த்து ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 90s இதில் வந்து ஸோ நம்ம அண்டர்டேக்கரை ஃபேஸ் கொள்ளதுக்கும் எதிர்கொள்ளதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு மாஸ்க் போட்ட ஒரு மான்ஸ்டர் மாதிரி, ஸோ அதாவது ஒரு மிகப்பெரிய பேக் ஸ்டோரியெல்லாம் இருக்குது. ஸோ அது ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்ம கேனே பார்த்தீங்கன்னா WWE பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆகுறாரு. ஸோ அப்போ இதுலேருந்து ஸோ WWE நிஜம் நம்பிட்டு இருந்த எல்லாருக்கும் கேன் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஸோ இவரை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சர் ஃபுல்லாக இருந்தார். பட் போக போக WWE என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸோ அந்த மாஸ்க்கு சைஸை பார்த்தீங்கன்னா கலத்த வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை கேன் மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அப்போ கூட ஒரு மான்ஸ்டர் லெவலுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு விதமான ஒரு கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் வர மாஸ்க் போட வச்சாங்க அந்த அத்தாரிட்டி டீமில் இருக்கப்போ. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அந்த பெரிய லெவலில் அந்த பயங்கள் இல்லாமல் ஸோ ஒரு நார்மல் can மாதிரி இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா கடை கெட்டா குட்டி சவர் அப்படிங்கிற மாதிரி ஸோ காமெடி கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா பண்ண வச்சுட்டாங்க. ஸோ இப்படி ஸோ நிறைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட வேரியஸ் ஆஃப் டிகேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கேரக்டர் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காரு. மாஸ்க் போட்டப்போ ஒரு வார்த்தை பேச மாட்டார், அவரோட பாடி லாங்குவேஜ் தான் பேச அப்படிங்கிற மாதிரி இருந்து. ஸோ அதுக்கப்புறம் மாஸ்க்கு கலத்துனதுக்கப்புறம் மொட்டை கேன் அவரோட ஃபேஸ் காமிச்சு எந்த லெவலுக்கு ஸோ சக ரெஸ்லர்ஸை பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயம் காமிச்சார். ஸோ அதுக்கப்புறம் ஸோ அந்த அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய கேன் மாஸ்கோ பாதியாக போட்டிருப்பாரு. பட் ஒரு நார்மல் பர்சன் மாதிரி ஆக்ட் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக காமெடி கேரக்டர்லாம் பண்ண வச்சு ஸோ இவருக்குள்ள ஸோ நிறைய டிக்கெட்ஸான திறமைகளை பார்த்தீங்கன்னா உள்ள வச்சுட்டு இருந்தார். செவன்த் பிளேஸில் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோ தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக 90s அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட கிறிஸ் ஜெரிக்கோ வந்து அவரோட கெட்டப்பே பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஸோ லாங் ஹேரை வளர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பான அந்த காமெடி கேரக்டர்லாம் இருக்காது. ஸோ ஒரு கொஞ்சம் ஒரு பெஸ்ட்டான ஹீல் கேரக்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் நியர்லி 2K 2000ஸ்லாம் வந்தப்போ ஸோ அவரு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் ஹேர் ஆகிக்கிட்டு ஸோ ஒரு கிளாசிக்கான ஒரு மாடர்ன் ஹேராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு அவர் ஹில்டனை ஒரு வேற லெவலில் பண்ணியிருப்பார். ஸோ ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணாரு. பட் அந்த டைமில் கொஞ்சம் ஒரு வில்லன்னா அப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருப்போம். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ், நம்ம மிஸ் இருக்கார்ல காமெடி கேரக்டரில், ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு ஒரு காமெடியான ஒரு வில்லனாக பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ யா, இவருக்கும் ஒரு பல்சுவை நகைச்சுவைகள் எல்லாம் இருக்குது. ஏன்னா இவர் காமெடி நிறைய பண்ணுறாரு. ஸோ ஒரு வில்லன் கேரக்டரும் நல்லா பண்ணுறாரு, ஃபேஸ் அண்ட் கேரக்டர் கூட பண்ணியிருக்காரு. அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் தான். ஸோ ட்ரிபிள் ஹெச்சோட வித்தியாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்குள்ளார தெரியும். ஸோ குறிப்பாக வந்து அவர் அந்த 90s டைமில் டி ஜெனரேஷன் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டர் தான். இவரும் சான் மைக்கேல், சைனா, ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஹீல் கேரக்டர் தான் பண்ணிருந்தாங்க. ஸோ ஹீல் கேரக்டரையும் ஒரு மாதிரி காமெடி பண்ணிட்டு, ஸோ டபுள் மீனிங்கில் பேசுறது, ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு மீசை தாடி எதுவுமே பேசாமல் ஒரு மாதிரி இப்போ நம்மளோட ஸ்மாக் டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் இருக்குது. ஸோ அந்த லேடிஸ் மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அப்போ டி ஜென்ரேஷன் எக்ஸில் நம்மளோட ட்ரிபிள் ஹெச்சும் ஷான் மைக்கேலும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு வித்தியாசமாக, ஸோ அது ஹீல் கேரக்டர் தான். ஸோ அதுக்கப்புறம் இந்த கேம் ட்ரிபிள் ஹெச் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் தான். ஸோ அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அது வந்து லாங் ஹேரை வளர்த்து போட்டுட்டு ரொம்ப மஸ்குலரான பாடியை வச்சுக்கிட்டு, ஸோ தாடி மீசையெல்லாம் வச்சுட்டு ஸ்டெஃப்னி மெக்மேன் கூட வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லன் கேரக்டர் பண்ணார். ரொம்பவும் மாசான ஒரு கேரக்டர் பண்ணார். ஸோ இது ரெண்டாவது வித்தியாசமா. மூணாவது வந்து அத்தாரிட்டி ஹீல் டர்ன் தான். ஸோ அதுவும் ஒரு ஹீல் டர்ன் தான். அது வந்து செத் ரோலின்ஸு, பட்டிஸ்டா, கேனு, வேற நம்ம ட்ரிபிள் ஹெச், ஸ்டெஃப்னி மெக்மேன் சொல்லி ஒரு அத்தாரிட்டியை கொண்ட ஒரு ஹீல் ஃபேக்ஷனும் பார்த்தீங்கன்னா உருவாக்குனாரு. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவரோட கேரக்டர் முற்றிலும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நாலாவது கேரக்டர் வந்து நம்மளுடைய இப்போ நம்மளுடைய அஃபிஷியலாக இருக்கார்ல அப்போ ட்ரிபிள் ஹெச். ஸோ அதாவது டபிள்யூடபிள்யூட ஓனர் சிசிஓ ட்ரிபிள் ஹெச்சாக இருக்கார். ஸோ இது முற்றிலும் வெவ்வேறு ஆயிடுச்சு. ஸோ யா, ட்ரிபிள் ஹெச் ஒரு நாலு வேரியேஷன் டிஃப்ரெண்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்ததாக டாப் ஃபிஃப்த்து பிளேஸில் பார்த்தீங்கன்னா அந்த பீப்புள் சாம்பியன் ராக் தான். ஸோ குறிப்பாக ராக் வந்து 1995 அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆனார். ஸோ அப்போ ரொம்ப சின்ன பையன், ஒரு காமெடியான கேரக்டரை பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கிட்டு, ஸோ அவர் அந்த டைமில் ஆட்டிடியூட் யாரா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சர்வைவ் ஆகிட்டார். ஸோ இது ஒரு கேரக்டர். ஸோ அதுக்கப்புறம் வந்து பீப்புள் சாம்பியனாக இருக்கார். ஸோ இது ரொம்ப ஃபன்னியான ஒரு கேரக்டர் தான். ஸோ ஒரு பயங்கரமான வில்லன் மாதிரியும் சொல்லலாம். ஒரு ஜாலி டைப்பான ஒரு வில்லன், ஒரு கிளாசிக்கான ஒரு கண்ணாடியை போட்டுட்டு செயின்லாம் போட்டுட்டு வேறு வேறு லெவலிலான ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் ரெண்டாவது டைம் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் WWEயில் குறிப்பாக வந்து ஒரு பேபி ஃபேஸ் கேரக்டராக ஒரு ரொம்ப நல்லா பண்ண ஒரு கேரக்டர்னா, ஸோ அதுவும் நம்ம பீப்புள் சாம்பியன் ராக சொல்லலாம். ஸோ மொட்டை தலையை வச்சுக்கிட்டு, ஸோ அது நம்ம ஹாலிவுட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேஸ் டர்னாக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாரு. பாடியெல்லாம் வேறு லெவலில் மெருகேத்திட்டாரு அதுக்கல்ல. ஸோ இது ஒரு ராக்கோட கேரக்டரா. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நாலாவது முறை அவர் ஹாலிவுட்ல இருந்து திரும்பி இப்போ WWEயில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமராக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனல் பாஸ் அப்படிங்கிற ஒரு வில்லத்தனத்தை பண்ணிடுறாரு. ஸோ குறிப்பாக இது வேற லெவலில் சக்ஸஸ் ஆகிட்டு, ஏன்னா WWEயில் ஒன் ஆஃப் the அத்தாரிட்டியாகவும் நம்மளுடைய ராக்கு தான் இருக்கார். ஸோ அதுவும் ஹீல் கேரக்டரில் வேற இருக்காருன்னா, ஸோ இப்போ வேற லெவலில் இருக்குது. பட் இப்போ WWEயில் வந்து அவரை கொஞ்சம் கொஞ்சம் சொதப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது எந்த லெவலுக்கு போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஸோ அடுத்ததாக டாப் ஃபோர்த்து பிளேஸில் வந்து எடி கெரேரோ வர்றான். ஸோ பொதுவாக நம்மளுக்கு எடி கெரேரோட நேமை கேட்டாலே அவர் ஒரு பயங்கரமான வில்லன் கேரக்டர்னு தெரியும். ஸோ ஏன்னா டாமினிக் மிஸ்டீரியோ, ரே மிஸ்டீரியோ 2005 அந்த டைமில் உள்ள ஃபியூடு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய ரெஸ்லிங் ஃபேன்ஸுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த டைமில் ஸோ எடி கெரேரோ எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எமோஷ்னலி கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஹீல் டர்னும் பண்ணார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ இந்த அளவுக்கு நம்ம ட்ரைபிள் சீஃப் ஒரு பயங்கரமான வில்லனாக இருந்து மனசில் ஒரு பயங்கரமான ஒரு இதை இது பண்ணாரோ, ஸோ அதே மாதிரி தான் எடி கெரேரோ அந்த டைமில். ஸோ அவராக ட்ரைபிள் சீஃப் அளவுலாம் இல்லை, ஆனால் அந்த ஒரு எமோஷ்னலி கனெக்ட் ஆகிற மாதிரி டாமினிக் மிஸ்டீரியோ அது என்னோட பையன் அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய விதமான ஒரு மேட்ரு ஸ்டோரி லைன்லாம் போயிட்டு இருந்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வில்லன் பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட ஃபேஸ் டர்ன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவரோட மறுமுகத்தை பற்றி காமிச்சார். ஸோ அது பிராக் லெஸ்னர் கூட அவர் ஃபீட் பண்ணிருக்கப்போ வந்து ஃபேஸ் டர்ன் கேரக்டர் பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு வில்லன்ல இருந்து ஒரு ஃபேஸ் டர்ன் பண்ணால் எப்படி, நானும் நல்லவனா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவருடைய மறுமுகத்தை காமிச்சாரு. அடுத்ததாக டாப் 3ல வந்து நம்மளுடைய ஷான் மைக்கேல் தான். குறிப்பாக இவருக்கும் ட்ரிபிள் ஹெச்சும் பெரிய லெவலான டிஃப்ரென்ஸ் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த டி ஜென்ரேஷன் எக்ஸில் பற்றினே இருந்திருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம ஷான் மைக்கேலும் அவரும் பண்ண அவ்வளோ பறைகள் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து WWEல one of the high fly மூவ்ஸும் பயங்கர டெக்னிக்கல் ஸ்கில்ஸும் உள்ள ஒரே ரெஸ்லர் வந்து நம்ம ஒரே ரெஸ்லர்னு சொல்ல முடியாது, அதில் ஒரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷான் மைக்கேலையும் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு திறமை உள்ள ரெஸ்லர். ஸோ அவர் ரெஸ்லராக இருந்தப்போ கூட அவர் பயங்கரமாக சாதிச்சார். ஸோ அதுக்கப்புறம் அவர் ரிட்டைர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ NXTயில் அவரோட அத்தாரிட்டி ஸ்கில்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ யா ஒரு 3 விதமான டிஃப்ரெண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸாக பார்த்தீங்கன்னா அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்ததாக டாப் 2ல வந்து மிக் ஃபோலி தான். ஸோ அந்த குறிப்பாக 90s கிட்ஸில் ஸோ அண்டர்டேக்கர் எந்த அளவுக்கு புகழ்பெற்றாரோ ஸோ அதேமாரி நம்மளுடைய மிக் ஃபோலியுமே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் புகழ்பெற்றார். ஸோ எந்த ஒரு காரணத்துலனா இவர் ஒரு தான் WWEல அதாவது ஹார்ட் கோர் ரெஸ்லிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான லெஜெண்டுன்னு சொல்லலாம். ஸோ மிக் ஃபோலி தான், அதாவது WWEலேருந்து ஹார்ட் கோர் ரெஸ்லிங் அவ்வளோவா கிடையாது. ஸோ இப்போலாம் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. பட் அந்த டைமில் அப்பப்போ தொட்டு பார்த்துருந்தாங்க. அதுவும் அந்த டைமில் வந்து மிக் ஃபோலி தான், அவரை விட்டா வேறு ஹார்ட் கோர் ரெஸ்லரே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தலைமை பார்த்தீங்கன்னா ஹார்ட் கோர் ரெஸ்லிங்கை வேறு லெவலில் விரும்பி பண்ண ஒருத்தர் தான். ஸோ அப்போ அவர் பெரிய கொஞ்சம் டேஞ்சரான ஃபிலோவாக தான் இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மேன்கைன் மிக் ஃபோலி கேரக்டர்லேருந்து வெளியே வந்து அவர் வெறும் மிக் ஃபோலி கேரக்டரில் வந்து ஒரு பேபி ஃபேஸ் கேரக்டர் பண்ணார். ஸோ அப்போ அவரோட பேபி ஃபேஸ் கேரக்டர் எப்படி இருந்துச்சுன்னா, ஸோ அப்போ ஃபன்னியாக எந்த அளவுக்கு ராக் இருந்தாரோ அப்போ ஃபன்னியாக ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணி வின்ஸ் மெக்மேன் எவ்வளோ ஃபன் பண்ணுவாரோ ஸோ அதே மாதிரி மிக்ஃபோலியும் பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது பார்க்குறதுக்கே மிக்ஃபோலிக்கும் மேன்கைன் மிக்ஃபோலிக்கும் ஒரு பயங்கரமான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக டாப் 1ல யார் இருக்காங்கன்னா நம்மளுடைய கர்ட் ஆங்கிள் தான் இருக்கார். ஸோ குறிப்பாக கர்ட் ஆங்கிளை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு ரியல் ஃபைட்டர். ஸோ ஒரு அமைச்சர் ரெஸ்லிங்கில் புகழ்பெற்ற ஒரு பயங்கரமான ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் அவர் அமெரிக்காவுக்காக கோல்டு மெடல்லாம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு தான் ஸோ அவர் WWEல பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆனார். ஸோ அதனால தான் அவருக்கு வாய்ப்பே பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. ஸோ அவர் என்ன தான் பார்த்தீங்கன்னா அதுவும் WWEல ஒரு பயங்கரமான டெக்னிக்கல் ஸ்கில் உள்ள ரெஸ்லராகவும் பார்த்தீங்கன்னா இவர் இருந்தார். ஒரு பயங்கரமான பவர் ஹவுஸ் உள்ள ஒரு ரெஸ்லராகவும் இருந்தார். பட் இவரோட மறுபக்கம் எப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா இவரோட ஃபேஸ் டர்னில் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நிறைய விதமான காமெடி பண்ணுவார். ஸோ குறிப்பாக பிராக் லெஸ்னரை இவரும் பயங்கரமாக ஹியூமர் சென்ஸ் உண்டுன்னு சொல்லுவோம் தெரியுமா? நம்ம சந்தானம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹியூமராக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஸ்பாட்டில் காமெடி பண்ணுவாரோ, ஸோ அந்த மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காமெடி பண்ணுவார். ஸோ இன்றைக்கி எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ வீடியோ எனக்கு கொஞ்சம் எப்படி வந்திருக்குன்னு தெரில. ஸோ அதனால் இன்னும் மன்னிச்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசர குணத்தில் தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மன்னிச்சுக்கிட்டுக்கோங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.